பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். எடி, இந்த வாரம் இந்த படம் தான் மட்டும் போடுதாவளா? என் தலைவர் படம்டா. தலைவா, தலைவா, சும்மா தூள் கிளப்புதாரு பாருடி தலைவரே. தலைவா, தலைவா, இன்னொரு ஜென்மம் இருந்தா உம கழுத்துல நான் தாலி கட்டணும். தலைவா, ஐயோ, தலைவர் ஸ்டைல பாருங்கடி தலைவர். ஐயோ, எனக்கு கட்டிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இல்லாம போச்சுதே. ஐயோ, எடி தலைவரை பாருங்கடி. தலைவா, தலைவா, நீ நூறாண்டு காலம் வாழணும் தலைவா. நூறாண்டு காலம் வாழ்க. தலைவா, நான் உன்னை காதலிக்கிறேன் தலைவா. தலைவா, I love you தலைவா. லா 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 லா. ஆடுவோம், பாடுவோம், கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே. பொதுவாக என் மனசு தங்கம். தலைவர் வாழ்க, தலைவர் வாழ்க. தலைவா, தலைவா. பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். தலைவா, I love you தலைவா. தலைவா, I love you தலைவா. எடி, தலைவரை பாருடி, சும்மா மாசா இருக்காருடி. வைரம் பஞ்ச கட்டடி, அது பாருடி.
உசில் அடிக்க கூட தெரியல. என்ன வரத்து வருது பாத்தியாடா? டேய், எனக்கு ரொம்ப கடுப்பா இருக்கு. அவிய அம்மா எங்க? அவிய அம்மா வீட்டுல இல்ல நினைக்க. அதான் அந்த பிள்ளை இந்த ஆட்டம் போடுது. ஏதாவது ஒண்ணு பண்ணணும்டா. ரொம்ப கடுப்பேத்துது அந்த பிள்ளைலே. ஸ்கூல் லீவோ? ஆமாடா, நீ காந்தி ஜெயந்தி இல்ல, அதான் லீவு. நம்மள விருப்பத்தோட பறிப்போம்.
தலைவா, உன்ன மாதிரி ஒரு ஆம்பளை இந்த உலகத்திலே பார்க்க முடியாது தலைவா. தலைவா, மாசு தலைவா.
டேய், ரொம்ப கடுப்பா இருக்கு. ஏதாவது ஒண்ணு பண்ணுங்கடா, என்னாலயே முடியலடா. டேய், ஏதாவது ஒண்ணு பண்ணியாகணும். டேய் டேய், அது அம்மா வராவடா. ஆஹா, அது அம்மா வராவடா. டேய் டேய், ஒரு புக் எடுங்கடா. என்னடா பண்ண போற? டேய், நான் சொல்ற மாதிரி மட்டும் பண்ணுங்கடா. A for apple, B for banana, D for dog. Ambedkar Maharashtra மாநிலத்தில் உள்ள இந்திய பொருளாதாரம் என்பது நாட்டின் பொருளாதார மதிப்பை கணித்து மதிப்பிடப்படுகிறது. B for banana, D for dog, E for elephant.
தலைவா, நீ வேற லெவல் தலைவா, நீ வேற லெவல் தலைவா. ஆடுவோம், பாடுவோம், கொண்டாடுவோம்.
தலைவா, நீ வாங்க தலைவா. ஐயோ, ஐயோ, தலைவா. உம்மா, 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 தலைவா. எடுபட்டவளா, ஆம்பளை பையல தெருல உட்கார்ந்து படிச்சுக்கிட்டு இருக்கானுவ. பொட்டச்சில வீட்டுல உட்கார்ந்து பாட்டை போட்டு ஆட்டம் நடக்குது. என்ன கேவலப்படுத்திட்டாளுவளே.
அத்தை, தங்கத்தை.
என்னையா?
நம்ம தேசிய கொஞ்சம் சவுண்ட குறைச்சு வைக்க சொல்லுங்களேன், படிக்கணும், எக்ஸாம் வருது.
சரியா, நீ படி, இனி டிவி சத்தமே கேட்காதே.
சரிங்க அத்தை, எக்ஸாம் வருது அத்தை, அதான் கஷ்டமா இருக்குத்த, நிறைய படிக்க வேண்டியது இருக்குத்த.
நீங்க படிங்கடா, இனிமேல் டிவியே இருக்காது.
நாட்டின் பொருளாதாரம் என்பது நாட்டின் மதிப்பை வைத்து கணக்கிடப்படுகிறது.
தலைவா, அம்மா, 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 ஐயோ, எடி தலைவா, பாருடி தலைவா, தலைவா, இறங்கி வா தலைவா. ஐயோ, என் வீட்டுக்காடி இறங்கி வரக்கூடாதா தலைவா?
ஐயோ முடியலையே, எக்ஸாம் வேற வருது, படிக்கணுமே. ஐயோ நான் எப்படி படிக்க போறேன்னு தெரியலையே. கொழுப்பு பத்தியடா அதுகளுக்கு.
பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். உண்மையே சொல்ல நன்னா நன்னா, வெற்றி வெற்றி வரும். ஆடுவோம், பாடுவோம், கொண்டாடுவோம். ஏய்! என்ன நீங்க பத்திரகாளியாக்கிட்டாளுவளே. கொண்டைய முடிச்சுக்கிட்டு நீங்க வாரட்டி. இன்னைக்கு நீங்க உயிரோட செத்தாளுவ. முதுகு தோலிய பேத்து எடுத்துருதே. இன்னைக்கு சாத்திர சாத்தல்ல இருக்குது அவளுக்கு. நீங்க படிங்கய்யா. படிக்கிற பிள்ளையில எங்கனாலும் உட்கார்ந்து படிக்கும். நீங்க படிங்கய்யா.
சரிங்க அத்தை. A plus, C plus, O plus, O F plus, O plus. A for apple, B for ball, D for dog, D for dog, A for elephant.
ஆத்தாடி, அம்மா வந்துட்டாவ. ஆத்தாடி செத்த. அம்மா ஊருக்கு தானே போயிருக்கேன்னு சொன்னாவ. அதுக்குள்ள எப்படி வந்தாவ? ஆஹா, ஓட்டத்தை புடிச்சிடணும். இன்னைக்கு மட்டும் அம்மா கையில சிக்கணும், அவ்வளவுதான். நம்ம அம்மா இன்னைக்கு நம்ம தெருல வச்சு வாரிலாலே அடிச்சு முழங்கால போட வச்சு அசிங்கப்படுத்திடுவாவ. கேவலமா போயிரும். நம்ம தெரு பயில அங்கதான் நின்னானுவ. இப்ப என்ன பண்ண? தலைவா, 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 தலைவா. ஊமை போல எஸ்கேப் ஆயிருவோம். எங்க இறங்குத? இல்லம்மா, ஒண்ணுக்கு அவசரமா வருதும்மா. அது இப்ப தானா வந்துரும், இப்ப பாரு. அம்மா, நான் இல்லம்மா. ஆடுவோம், பாடுவோம், கொண்டாடுவோம், ஆ, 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 ஆனந்தம் காடுவோம், என்னாலுமே. வா, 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 தலைவா. ஊ, ஆ. அவளுக்கு என்ன காக்கா வலிப்பாட்டி? ஆ? இல்லம்மா, வைப் பண்றா. அப்படின்னா அப்படின்னா அவ கொண்டாடிக்கிட்டு இருக்காம. இப்ப எப்படி கொண்டாடுறன்னு மட்டும் பாரு. ஏய் எரும மாடு. Who are you? உன்னை பெத்தவ. திரும்பி பாரு. அம்மா, நான் டிவி வைக்கவே இல்ல. அக்கா தான் டிவி வச்சா. ஏய், அம்மா எப்ப வந்தா? பண்டை வாங்கிட்டு வந்திருக்கியா? பண்ணுதானே? அதெல்லாம் அம்மா வாங்கிட்டு வந்திருக்கேன். இவளுக்கு என்ன காலு தலையில நிக்கலையே, எதுக்கு? அவளுக்கு உடம்பு சரியில்லாம. அப்படியா? அத்தான் பிட்டி ஒரு பக்கமா அவளுக்கு இழுத்துக்கிட்டு போகுதா? மொல்லமா மொல்லமா ஆடு. உங்க அம்மைக்கு சொல்லி விட்டுருக்கேன். உங்க அம்மா இப்ப வருவாவ. உங்க அம்மா ஊருக்கு போயிட்டு இப்ப வர மாட்டாவன்னு சொன்னேன். தப்பிச்சு ஓடிருட்டி. எங்க தப்பிக்காத, எங்க அம்மா கிட்ட போட்டு கொடுத்துட்டு போவல. ஏடு பட்டால்வலா, வீட்டா பொம்பளை பிள்ளை நம்பி விட்டுட்டு போனா சோறு கறி பொங்கி போல வீட்டை தூப்பாலோ பாத்திரம் தேய்ப்பாலோ சொல்லி போட்டுட்டு போனா டிவி ஏழு ஊருக்கு சவுண்டா வச்சு ஆட்டமா ஆடுதியா? இன்னைக்கு ரெண்டு பேருக்கும் முழுக தோணி பிஞ்சிர மாட்டே. ஏம்மா, நான் இல்ல. நீ பாத்திரம் தேய்க்க சொன்னல, நான் தேய்ச்சிட்டேன். அக்கா தான் வீட்டு தூக்கவே இல்ல. ஏம்மா, நான் தூத்தேன். இவ தான் ரெண்டாவது அழுக்காக்கிட்டா. ஏம்மா, நான் சோத்துக்கு தண்ணி ஊத்திட்டேன். அக்கா தான் வேலையே பார்க்கல. ஏம்மா, ஏம்மா, நான் எல்லா வேலையும் முடிச்சிட்டேம்மா. இவ தான் எல்லாத்தையும் நாசமாக்கிட்டா. கூட்டு களவாணிகளா. ஆஹா, ஓட்டத்தை பிடிச்சிருவா. அத்தை வீட்டுக்கு ஓடிடுவா. ஓடுனா காலை தரிச்சிருவேன். ஒரு ஸ்டெப் எடுத்து வச்ச.
உடம்பு சரியில்லையா? எப்படி உடம்பு சரியில்லாம போகுதுன்னு நானும் பாக்குறேன் பட்டி.
எனக்கு மயக்க மயக்கமா வருதுவா. நான் ஏற்கனவே பட்டினியா கிடந்தேன். எனக்கு காய்ச்சல் அடிக்குவா.
காய்ச்சல் அடிக்க மாட்டி, அடிக்கும்.
அடிக்காதவா, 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 தெருவுல எல்லாம் பாக்குவா. அடிக்காதவா, அடிக்காதவா. ஆத்தி, இவளுக்கே இவ்வளவு அடி விழுதுட, எனக்கு எவ்வளவு அடி விழும்? ஆத்தி, நம்ம ஓட்டத்தை புடிச்சிருவா.
ஒரு அடி எடுத்து வச்ச வாரிலாலே சாத்து போட நில்லுடி.
விட்டுருவே, நான் ஒண்ணுமே பண்ணலவா.
ஓட வச்ச இத ஓட. அப்பா மவளே நில்லுடி.
ஐயோ, அத்தை.
உன் அத்தைக்காரி வீட்டுக்கு போய் தப்பிச்சுக்கலான்னு பாத்தியா? ஓட வச்ச இத ஓட. எங்க ஓடனாலும் இங்க தானே வந்தாகணும். கொட்டிக்கிறதுக்கு இங்க தானே வரணும். உனக்கு தனியா சொல்ல மாட்டி. அத பிட்டிய பிட்டி ஆட்டிட்டு கிடந்தியே. போ, உங்க அம்மா பிட்டிய உடைச்சி அடுப்புக்குள்ள வைப்பா. போ. இவளுக்கு மூலக்காரணமே நீ.
உங்க பிள்ளை அடிக்கிறது அவங்களுக்கு உரிமை இருக்கு. என்ன அடிக்கிறது அவங்களுக்கு உரிமை இல்ல சொல்லிவிட்டேன்.
அடங்கியாடப்பட்டவள.
அத்தி, நம்ம எஸ்கேப் ஆயிருவோம். அத்தி இவ்வளவு அடி வாங்கிட்டு அவ தப்பிச்சிட்டா. இப்ப நான் மாட்டிக்கிட்டேன்னா எங்க அம்மா நம்மள அடிப்பாவல. பெரியம்மா, அவ தப்பிச்சு போய்கிட்டு இருக்கா.
வா, இரு, தெருக்கு தானே போற. இன்னைக்கு தெருல வச்சு உன் முழுக்க தண்ணிய பிச்சு எடுக்கல, நான் தங்கமே இல்லடி.
என் மனசுல பாரமே இறக்கி போச்சுடா. என் மனசுல பாரமே இறக்கிட்டுடா. டேய், அடியே போறடா. அம்மா, அம்மா, வயிறு வலி வந்துட்டுடா. வேணும் வேணும். ஓ தலைவா, ஆ? தலைவா வீட்டுக்குள்ள இறங்கி வாங்க தலைவா. உம்மா உம்மாவா. என்ன மீனா அடி பழம்? என்ன மீனா அடி பழம், அடி பழமா வந்துட்டு உனக்கு?
அப்படின்னா இவளுக்கு காரணம் நீங்க தானடா.
தலைவா, I love you தலைவா. என்ன தலைவர் கொடுத்தாரா?
இருங்கடா, நான் எங்க அம்மையை கூட்டிட்டு வரேன்.
ஏய் மீனா, அந்த பேக்குள்ள என்ன வச்சிருக்க?
நான் என்ன பண்ணிப்பேன்? உனக்கு என்ன?
உங்க அக்கா பிளஸ் டூ போயிட்டாளா?
இரு, நான் எங்க அம்மையை கூட்டிட்டு வரேன்.
அடி பழமா விழுந்துட்டு போலுக்கு.
இல்ல, எங்க அம்மையை கூட்டிட்டு வரேன். எனக்கு தெரியும்ல, இதுக்கெல்லாம் காரணம் நீங்க தான் எனக்கு தெரியும்ல.
தங்கத்தா,
இல்ல, உனக்கு தனியா வச்சிருக்கேன்.
இசைத்தமிழ் நீ செய்த அரு சாதனை. இசைத்தமிழ், இசைத்தமிழ்.
எங்க அம்மா கிட்ட போட்டு கொடுத்துட்டீல. எங்க அம்மா என்ன என்ன அடி அடிச்சவ தெரியுமால? என் கை காலெல்லாம் வலிக்கு தெரியுமால? உங்க அம்மா உங்களை இப்படி அடிச்சிருந்தா தெரியும்ல.
நாங்க எதுக்கு எங்க அம்மா கிட்ட போய் அடி வாங்க போறோம்? தலைவா, தலைவா,
யானைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வராமலா போயிரும்.
அது வரும்போது பாத்துக்கலாம்.
டேய் பாண்டி, இருக்குடா உனக்கு.
இசைத்தமிழ், இசைத்தமிழ்.
அம்மா, ஐயா, அம்மா, ஐயா, நேரம் தெரியாம சோதிக்காதே. எங்க அம்மா வேற முதுகெலும்பு உடைச்சு விட்டாவல. அம்மா, உங்க அம்மா உன்னை இப்படி அடிச்சிருந்தா தெரிஞ்சிருக்கும்.
ரொம்ப அடி பழமோ.
ரொம்ப நக்கல் பண்ணி சிரிக்காதனே. டேய், என்ன பத்தி தெரியாம நீங்க ரொம்ப சிரிக்கீங்கடா. நான் வெள்ளாதி வெள்ளி, என்கிட்டே வா.
ஏய், சரியான வில்லி. உடம்பு முழுக்க மூளை 10 கண்ணுக்கு தெரியாம அடி வாங்கியிருக்கு.
என்ன பார்த்தாடா சிரிச்சீங்க?
நீ 10 படிக்கியா 12 படிக்கியா?
நான் எத்தனை வகுப்பு படிக்கல, உனக்கு இல்ல.
ஏழையா? இல்ல அந்த பிளாட்டு கம்பெனி. ஏ தர, இந்த புள்ள ஊர்ல ஒரு பையனுக்கு மதிப்பு கொடுக்காது. எப்படி கொடுக்காம போறான்னு நானும் பாக்குறேன். நீங்க வாங்க.
டேய், எங்க ஸ்கூல்ல நான் தான் ஃபர்ஸ்ட்.
ஸ்கூல்ல ஃபர்ஸ்டா? டேய், 10thல இந்த புள்ள ஃபர்ஸ்ட் மார்க்.
கேட்டுச்சா?
எவ்வளவு மார்க் எடுப்பானோ அவ்வளவு சேட்டையும் பண்ணுவா. அப்பவுமே எவ்வளவு எம்மா அடிச்சாவ? தலைவா!
சிரிங்கடா சிரிங்க, இதுக்கெல்லாம் சேர்த்து வச்சிருக்கடா.
எல்லாம் அவளை கொஞ்சம் பிடிங்க. ஏ தோற, அவளை கொஞ்சம் பிடி.
சரி, நான் பிடிக்கிறேன்.
பிடிச்சு கொடுத்த உன் லைஃபே காலி பாத்துக்க. எப்படி நான் எங்க அம்மா கையில சிக்குவேன்னு பாப்போம். எம்மோ, இதுக்கு மேல நீ அடிச்சேன்னு வச்சுக்க,
என்னடி பண்ணுவ?
செத்துருவான் இசை.
இப்ப நீ எப்படி சாவறன்னு மட்டும் பாரு. அவளுக்கு அப்புறமா வச்சுக்கவே, முத உனக்கு குடுக்க கொடையில அவ பையன் சாவணும். இரு.
பெத்தெடுத்தவதா என்னையும் தத்து கொடுத்து புட்டா.
டேய், என்னடா அந்த புள்ள? டேய், என்னடா அந்த புள்ள இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கு? இன்னும் நிறைய பண்ணுவா, வேடிக்கை பாரு.
பெத்தெடுத்தவதா என்னையும் தத்து கொடுத்து புட்டா. பெத்த கடனுக்கு தான் என்ன வித்து வட்டிய கட்டி புட்டா.
எடுப்பட்டவள, உனக்கு வீட்டுல உட்கார வச்சு சோத்த போட்டேன் பத்தியா?
பிள்ளையின் மனசு பித்தாச்சி, இங்க பெத்தவ மனசு கல்லாச்சி. எடுத்தவதா என்னையும் தத்து கொடுத்து புட்டா.
அத்தை, அத்தை, விடுங்க அத்தை அந்த புள்ளைய.
ஐயா, இவளுக்கு உன்னை பத்தி தெரியாது, இப்பதான் ஆரம்பிச்சிருக்கா. இனி நைட் வரைக்கும் பாரு என்ன பத்திர பாட்ட. வாதியா நின்னுரு, ஒழுங்கா மொழுங்கால போட்டு நின்னுட்டேன்னா நான் விட்டுருவேன். தேவையில்லாம வேலைய பார்த்த.
நான் 10ஆம் கிளாஸ்ல பெரிய பரிசு வாங்கிட்டு வந்தேன். என் தங்கமே என் வைரமேனு வீட்டு சோகேஸ்ல வச்சு அழகு பார்த்த அம்மாவா நீங்க? பேச்சு போட்டுல சேச்சி வெங்கல குடத்தோட வந்தப்போ என் வைரமே எனக்கு பிறந்த வாரிசேன்னு கட்டி அணைச்ச தாயா நீங்க. அதே 11ஆம் கிளாஸ்ல ஓட்ட பந்தயத்துல ஜெயிச்சுட்டு கோல்ட் மெடலோட வந்தேன். என்ன வாழ வச்ச தெய்வமே அழைச்ச தாயா நீங்க.
ஐயா, யாராவது பிள்ளைகள் வேணும்னு தத்து கேட்டானா சொல்லுங்க ஐயா, நான் அப்படியே தூக்கி கொடுத்துருந்தேன். பாவி மட்டும் எனக்கு வேண்டாம், ஆவி ஜீவனெல்லாம் எழுத்துருது ஐயா.
என்னத்தே புள்ள இவ்வளவு பரிசு வாங்கி குமிச்சு கொண்டு தள்ளி இருக்குது, நீங்க இப்படி அடிச்சு விட்டீல.
ஒரு பரிசு வாங்கி கொடுத்துட்டு ஓராயிரம் நேரம் அவ காலைல விழ வைப்பா ஐயா. அடிச்சாலும் நான் பிரைஸ் வாங்கிட்டு வந்தேன்பா, அவளை லேட்ட பரப்பிட்டு விட்டாலும் நான் பரிசு வாங்கிட்டு வந்தேன்பா. ஆ ஊனா விழுந்தா எந்திரிச்சா படுத்தா எந்திரிச்சா பிரைஸ் வாங்கிட்டு வந்தேன், பரிசு வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லி சொல்லியே இவ ஏன் பிரைஸ் வாங்கிட்டு வாரான்னு நமக்கு போதும் போதுங்கிற அளவுக்கு ஆக்கிருவா ஐயா. பாவி மட்டைக்கு உடம்பு முழுக்க அறிவு பாத்துக்க, போற இடத்துல கப்பு வாங்கிருவா, ஆனா நம்ம சீவனியும் வாங்கிருவா பாத்துக்க.
எடுத்தவதா என்னையும் தத்து கொடுத்து புட்டா.
மறுவாதியா நின்றுட்டே, என் ஆவி சீவனெல்லாம் எடுக்காத, மறுவாதியா நின்னுபிடு. ஏய் நில்லுடி, அவ பெரியவள எங்க?
அது வேற பாக்கியா?
ஒரே பார்வை தந்தால் என்ன தேனே, ஒரே ஒரு வார்த்தை சொன்னால் என்ன மானே?
டேய், இவ ஒரு ரகம் பாக்குறியா?
நில்லுட்டி, நீயும் ஓடுனேன்னு வச்சுக்க.
அம்மா, எனக்கு திடீர்னு கண்ணே தெரியலம்மா.
கண்ணு தெரியலையா?
ஆமாம்மா, திடீர்னு இப்படி பார்த்துக்கிட்டே இருந்தேன், திடீர்னு கண்ணு தெரியாம போயிட்டுமா.
என்னத்த கண்ணு தெரியலன்னு சொல்ற, நீங்க பாத்துட்டு இருக்கிய?
பொறுத்து இருந்து பாரியா, இது ஒரு ரகம். கண்ணு தெரியலையா?
ஆமாம்மா, எனக்கு கண்ணு தெரியலம்மா, எனக்கு பயமா இருக்குமா. வீடு டாக்டர்கிட்ட கூட்டிட்டு வாங்கம்மா, எனக்கு கண்ணு தெரியலம்மா.
என்னத்த சீரியஸ் எடுக்க மாட்டேங்க?
நான் அடிக்கும் போதுல அவளுக்கு தலைவலி, வயித்த வலி, காய்ச்சல் ஏதாவது ஒண்ணு வரியா? அடி வாங்காம இருக்கிறதுக்கு அவளுக்கு எல்லாமே வரும். அப்படி தத்ரூபமா நடிப்ப பாத்துக்க.
ஐயோ அம்மா, எனக்கு கண்ணு தெரியலையே அம்மா. ஐயோ, இது யாரெல்லாம் நிக்காரு கூட தெரியலையே. ஐயோ பெரியவங்களே, எனக்கு கண்ணு தெரியல. மாமா, சித்தப்பா, எனக்கு கண்ணு தெரியலையே.
அம்மா.
அம்மா, அம்மா, நீ எங்கம்மா நிக்க? அம்மா, உன் பிள்ளைக்கு கண்ணு தெரியலம்மா. அம்மா, நீ எங்கம்மா நிக்க?
உன் முன்னாடி தான் நிக்க, எங்க போகல, இங்கதான் நிக்க.
அம்மா, நான் உண்மைதாம்மா சொல்றேன், எனக்கு திடீர்னு கண்ணு தெரியாம போயிட்டேம்மா.
ஒருவேளை உண்மையா இருந்தா வாய்ப்பு இல்ல, இப்ப பாரு.
அம்மா, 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 நீ எங்கம்மா நிக்க? அம்மா, நீ எங்கம்மா நிக்க? ஐயோ, கண்ணு தெரியலையே. அம்மா, அம்மா, இனி உன்னை நான் பார்க்க முடியாதம்மா. அவ உன் கையால என்ன கொன்னுருவா. உன்னை பார்க்க முடியாத இந்த கண்ணோட நான் வாழதை விட சாவறதே வேலுமா. என்ன கொன்னுருமா அவ, என்ன கொன்னுருமா.
பாதவத்தி என்ன நடிப்பு நடிக்கா பாரு.
அம்மா, அம்மா, எங்கம்மா நிக்க? ஐயோ, எனக்கு கண்ணு தெரியலையே. அம்மா, அம்மா, நீ சுமந்த பிள்ளை, சிறகொடிந்த முல்லை, அம்மா.
நீ சுமந்த பிள்ளை, சிறகொடிந்த கிளை, என் கண்களும் என் நெஞ்சமும் கொண்டாடும் தெய்வம் தாயே, அன்னை ஓர் ஆலயம், அன்னை ஓர் ஆலயம்.